ஸோ முதல் படம் வந்து நாம் உதவி இயக்குனராக நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கிறீங்க. அது கிடைக்காத பட்சத்தில் அந்த கலை இயக்கம் அதில் ஒரு உதவியாக சேர்ந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அங்கே நம்மளோட இயக்குனருக்கு ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பில் வர்றீங்க.
ஃபஸ்ட்டு படம் அப்ரண்டிஸு, ரெண்டாவது படத்தில் வந்து ஆர்ட் அசிஸ்டண்ட்டு. அதாவது செகண்ட் படத்துலேயே அந்த கேட்டகரி நான் பிடிச்சிட்டேன்.
ம்
தேவா, விஷ்ணு, மாண்புமிகு மாணவன், இப்படி தொடர்ந்து படங்கள் எல்லாமே ஓன் ப்ரொடக்ஷனு, சில படங்கள் வெளியே கம்பெனிகள் இருந்தது.
ம்
அதான் நீ தொடர்ந்து என் கூட ஒர்க் பண்ணுன்னு சொல்லிட்டார்ல. ரெண்டாவது படத்தில் வந்து ஆர்ட் அசிஸ்டண்ட்டாக அவர் மாற்றிட்டார். மாற்றிட்டாருன்னா ஒரு ஆர்ட் டைரக்டர் இருப்பார், ஆனால் எல்லாமே நான் தான் செய்வேன்.
ம்
ஸோ நாலாவது படத்தில் என்னென்னா, நான் அவர்கிட்ட போய் சொல்லிட்டேன், எனக்கு பேடு கையில் வேணும், எனக்கு பேடு பிடிக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் நான் ப்ராப்ஸ்லேயே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு.
ம்
சரி, நீ அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிக்க, ஆர்ட் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிக்கன்ட்டு அன்றைக்கி தான் என் கையில் பேடை கொடுத்தாங்க.
ம்
அதுதான் ஒரு மாண்புமிகு மாணவன்.
ஓ ஓகே.
அதில் பேடு என் கைக்கு வந்துடுச்சு.
ஆஹா ஹா. ஸோ அதிலிருந்து தொடர்ந்த பயணம்.
ஒரு ஏழு எட்டு படங்கள் சொல்ல முடியும். அப்புறம் ஸ்கிரிப்டில் கூப்பிட்டு, ஏன்னா அந்த ஸ்கிரிப்ட் எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. அதுக்கப்புறம் அவர் உள்ளே கூப்பிட்டு ஸ்கிரிப்டில் வந்து எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட ராம்கி இருந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் அவங்க ஒர்க் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் ஆறு ஏழு படங்களில் வந்து ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ஓ ஓகே.
ஸோ அங்கே தான் வந்து ஒரு ஸ்கிரிப்டை வந்து நம்ம எப்படி டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை அதை தெரிய ஆரம்பிச்சது.
ஸோ இப்போ வந்து ஆர்ட் டிரெக்டராக நிறைய மூவியில் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய சம்பாதிச்சிருக்கிறீங்க, வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிருக்கிறீங்க. அங்கேருந்து டிரெக்ஷன்னு சொல்லக்கூடிய உங்களோட ஒரு லட்சியத்தை நீங்கள் அடைஞ்ச அந்த தருணம் எப்படி இருந்துச்சு?
அது ஒரு ரொம்ப அற்புதமான தருணம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஆசைப்பட்ட ஒரு இடத்துக்கு போகணுன்ற இடம் இல்லையா. அதாவது ரொம்ப பீக்கில் பண்ண ஆர்ட் டைரக்ஷன் பண்ணது திருடா திருடி, சாக்லேட், இதெல்லாம் என்னென்னா ரொம்ப உச்சத்துக்கு கொண்டு போயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் நான் விட்டுட்டு டைரக்ஷனுக்கு வரணுன்னும் போது அப்போ தான் ஒரு பத்து படம் கம்ப்ளீட் ஆகுது எனக்கு. விலகவே முடியாத அளவுக்கு பத்து படம். அப்போ நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், நம்ம தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு படம் பகவதி.
ம் ஓகே.
சரி, அதுக்கப்புறம் வந்து யாரை வச்சு நம்ம பண்ணணும், டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்னும் போது ஆக்சுவலி விஜய்க்கு தான் நான் கதை பண்ணேன். ஏன்னா விஜய் அண்ணாவும் கேட்டிருந்தாங்க. பண்ணிவிட்டு என்னுடைய நண்பர், அதாவது இந்தியன் தேட்டர் ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு திருடா திருடி மன்மதெல்லாம் எடுத்த அந்த கம்பெனி, அவர்கிட்ட போய் நான் கதையை சொன்னேன். ஸோ டைட்டில் சொல்லி அடிப்பேன்னு வச்சு சொன்ன உடனே அவர் கதை சூப்பராக இருக்குது, ஆனால் இது விஜய்க்கு வேண்டாம், விவேக்குக்கு பண்ணலாம் அப்படின்னு அவர் தான் அந்த விவேக்குக்கு மாற்றி விட்டார்.
அந்த மூவி சொல்லி அடிப்பேன், அந்த படத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸோ எனக்கு என்ன இருந்ததுன்னா, விஜய்க்கு பண்ண கதையை போய் விவேக்குக்கு மாற்றுறாரு அப்படின்னா விவேக் வந்து வெரி பிரில்லியன்ட், ஒரு சாதாரணமாக நம்ம அவரை டீல் பண்ணவே முடியாது. சரி ஓகே, ஏன் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு துணிச்சலாக இருந்தால் அப்புறம் போய் அவர்கிட்ட நான் கதை சொன்னேன். அவர் உடனே ஒத்துக்கிட்டு நான் ஹீரோ பண்ணுறதுக்கு உண்டான தகுதியான கதையாக இருக்குது. அந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு.